வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த ஷோல முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டை பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். jallikattu உலக அரங்கில் ஒவ்வொரு இன மக்கள் சார்ந்து ஒவ்வொரு அடையாளம் இருக்கும். அவங்களுக்குன்னு தனிப்பட்ட கலாச்சார மரபு இருக்கும். அவங்களுக்குன்னு தனியான வழிபாட்டு முறை இருக்கும். அவங்களுக்குன்னு தனியான வழிபாட்டு தெய்வம் இருக்கும். அவங்களுக்குன்னு தனியான விளையாட்டு ஒன்று இருக்கும். அதுலேயும் வீர விளையாட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நம்ம தமிழர்களை ஒருபோதும் அடிச்சிக்கவே முடியாது. ஏன்னா உலகம் முழுக்கவே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயங்க தமிழ் அப்படின்றத உலகத்தோட பண்டைய மொழி, பழமையான மொழி, தேவ மொழின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட மொழி வழி வந்த இந்த தமிழர்கள் தான் இந்த உலகத்தோட பண்டைய நாகரிகமாக இருக்கணுன்ற விஷயத்தையும் பல பேர் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எஜிப்தியன் சிவிலைசேஷனாக பல பேரை தூக்கி பேசினாலும் அதுக்கு இணையான சிவிலைசேஷனாக பார்த்துட்டு இருக்கிறது நம்ம தமிழ் வழி வந்த பல நாகரிகங்கள் தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்பேற்பட்ட தமிழர்களோட வீர விளையாட்டா பண்டைய காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்க வீர விளையாட்டா பார்க்கப்பட்டு இருக்கிறதா இந்த jallikattu. இப்பேற்பட்ட jallikattu எப்படி உருவாச்சு, இதை முத முறையாக எப்படியெல்லாம் கொண்டு வந்தாங்க, இப்போ அது எப்படி மருவி நிற்குது, இந்த எல்லா விஷயங்களையும் சேர்த்து ஜல்லிக்கட்டோட வரலாறு என்னன்றதை பற்றி தான் இப்போ நீங்கள் முழுக்க முழுக்க பார்க்க போறீங்க. பார்த்துட்டு வாங்க. ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படும் jallikattu தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டுகளில் ஒன்று.
வாப்பா வாப்பா. ஆகா ஒண்ணு, ஆகா ரெண்டு, ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். டோக்கனை கிழிச்சு போட்டாங்கன்னா போலீஸ்காரங்க கொஞ்சம் வழி சொல்லுங்க சார்.
இந்த விளையாட்டு ஆயர்கள், அதாவது கோணார்கள் கணிசமாக வசிக்கும் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் அதிகமாக நடத்தப்படுகின்றது.
ஒரு சூப்பர் சூப்பர். ஆகா வாடா வாடா வாடா. சரி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி. ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
jallikattu என்ற பெயர் தற்காலத்தில் உருவானது.
விடாத சுடா சுத்து விடு. சூப்பர். மாடு பிடிபட்டது.
இது முன்பு ஏறு தழுவுதல் என்று அழைக்கப்பட்டது. ஏறு என்றால் காளை, காளையை தழுவி அடக்குபவன் என்று இதற்கு பொருள்.
சூப்பர் மாடு சுத்துனா 1 லட்சம் 2000 ரூபாய். மாடு சுத்துனா 1 லட்சம் 2000 ரூபாய் போடுவாரு.
சல்லிக்கட்டு, சல்லி என்பது விழாவின் போது மாடுகளின் கழுத்தில் கட்டப்படுகிற வளையத்தினை குறிக்கும்.
மாடு சுத்துனா 1 லட்சம் 2000 ரூபாய் போடுவாரு. சூப்பர். ஒருத்தன் இத்தனை பேரை பிடிக்கிறது.
முன்பு பழக்கத்தில் இருந்த சல்லி காசுகளை துணியில் வைத்து மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடப்படும்.
தூக்கி போடுப்பா. பாப்பா குழி ஏஆர் விக்னேஸ்வரன் சுத்துமாடா அப்புறம் மருத்துவமனை சூப்பர் பிடி.
மாடுகளை அடக்கும் வீரர்களுக்கு இந்த நாணயங்கள் பரிசாக வழங்கப்படும்.
ஒண்ணு பிடி பிடி பிடி.
சல்லிக்கட்டு என்பது காலப்போக்கில் மருவி தற்போது jallikattu என்று மாறியிருக்கின்றது.
ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி. கழுத்துல பிடிக்க செல்ல வாழை பிடிக்காத.
சிந்து சமவெளி நாகரிகத்திலும் பழந்தமிழ் இலக்கியத்திலும் ஏறு தழுவுதல் இருந்ததற்கான சான்றுகள் உள்ளன.
ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி. ஒரு மாடு பிடிபடல, மாடு.
கொல்லக்கூடிய காளைகளை தழுவி போரிட்டு அடக்குவதால் கொல்லேறு தழுவுதல் என்றும் கூறப்படுகின்றது. டெல்லியில் உள்ள தேசிய கண்காட்சியகத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் சார்ந்த முத்திரையில் ஒரு காளை உருவமும் அதை அடக்க முயலும் வீரரை அந்த காளை தூக்கி எறிவது போன்றும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. சங்க காலத்திலேயே ஏறு தழுவுதல் வழக்கத்தில் இருந்ததாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் ஆய மகள் அஞ்சார் கொலை ஏறு கொள்பவர் அல்லாத நெஞ்சிலோர் தோய்ப்பதற்கு அரிய உயிர் துறந்து நைவார ஆய மகள் தோள் என்று கலித்தொகையில் கூறப்பட்டுள்ளது. கூடி கொள்ளுகிற காளையின் கொம்பினை கண்டு அஞ்சுகின்ற ஆண்மகனை ஆயர் மகள் மறுபிறவியிலும் தழுவ மாட்டாள் என்பதே இதன் பொருள். கலித்தொகை, பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம் என பல்வேறு இலக்கிய படைப்புகளில் ஏறு தழுவுதல் பற்றிய பல்வேறு செய்திகள் சான்றாக உள்ளன. வேறு எந்த இலக்கியத்திலும் இல்லாத அளவுக்கு கலித்தொகையில் மட்டும் ஏறு தழுவுதல் பற்றி அதிகமாக பாடல்கள் இருக்கின்றன. ஏறு தழுவுதல் நிகழ்வுக்கு முந்தைய நாள் மாலையில் அல்லது அடுத்த நாள் மாலையில் குரவை கூத்து நடைபெறும். இதில் ஆயர்குல பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டு நடனமாடுவார்கள். அப்போது கன்னியர் பாடும் பாடல்கள் ஏறு தழுவுதலில் கலந்து கொள்ளப் போகும் தன் காதலனை ஊக்கப்படுத்துவது போலவோ அல்லது ஏறு தழுவி அதில் வெற்றி பெற்றவனை புகழ்வது போலவோ இருக்கும். முல்லை நிலத்தில் வாழ்ந்த ஆயர்குடி மக்கள் தங்கள் மந்தையில் காளை கன்று ஒன்றை தனியாக வளர்ப்பார்கள். அதற்கு தனியாக பயிற்சி கொடுத்து ஏறு தழுவலுக்கு பயன்படுத்துவார்கள். தங்கள் வீட்டில் வளரும் மகளுக்கு பருவம் வந்தவுடன் ஏறு தழுவலில் காளையை அடக்கி வெற்றி பெறும் ஆண்மகனுக்கு மணமுடித்து வைப்பார்கள் அந்த பெண்ணை. தமிழகத்தின் தென் மாவட்டங்களான மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, தேனி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் jallikattu நடைபெறுகின்றது.
உதயகுமார் சார்பாக தங்க காசு. ஆகா மாடு இப்படி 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 மாடு இப்படி விடாரா விடாரா. ஆகா ஆகா சூப்பர் super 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 super. மாடு பிடிபட்டது. மாடை விட்டுரு, பிடிபட்டு விட்டுரு.
இதில் மதுரை அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் ஆகியவை உலக புகழ் பெற்றவை.
நிதானமா விடு, நிதானமா விடு. ஆகா மாடப்பா முதலமைச்சர் சார்பாக தங்க காசு, துணை முதலமைச்சர் சூப்பர் மாடு பிடிச்ச
ஆண்டுதோறும் இங்கு வெளிநாட்டவர் உட்பட ஆயிரக்கணக்கானோர் ஜல்லிக்கட்டை காண வருகின்றனர்.
கோயில்பட்டி ஏவிஎம் பாபு 2000 ரூபா, 2000 ரூபா.
வட தமிழகத்தில் மஞ்சு விரட்டு என்ற பெயரில் காளைகளை அடக்கும் விளையாட்டு நடைபெறுகின்றது.
கவனிங்க, அது யாரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு யார்?
தமிழரின் அடையாளங்கள் ஒவ்வொன்றாக அழிந்து வரும் நிலையில் தமிழரின் தொன்மை விளையாட்டான jallikattu விளையாட்டினை காப்பது நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமை. நீங்கள் இப்போ ரெண்டாவதாக பார்க்க போகிற காணொலி தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ வரைக்கும் ஒரு 4-5க்கும் மேற்பட்ட ஒரு சில நாட்டு மாடு வகைகளை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம் தமிழகத்தில். ஆனால் பல வருஷங்களாகவே நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 87க்கும் மேற்பட்ட இந்த நாட்டு மாடு இனங்கள் இருந்துச்சான், முன்பொரு காலத்தில் இருந்துச்சான். ஆனால் இப்போ இல்லையா? அப்போ அந்த 87 வகைகளுக்கும் என்ன ஆச்சு? அதில் எத்தனை இப்போ எஞ்சி இருக்குது? இதில் எத்தனை மாடுகள் இந்த கிராஸ் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணப்பட்டு அந்த இனமே முற்று முழுதாக அதோட தன்மையை இழந்திருக்கு? இது போல விஷயங்கள்லாம் நினச்சி பார்க்கவே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு இனம் சார்ந்து நான் பேசலை, நம்ம இனத்தை சேர்ந்த நம்மளோட சகோதரர்களாக பார்த்துக்கிட்டு இருக்க காளைகளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுவும் இவ்வளோ நாட்டு மாடு வகைகள் இருந்து நம்ம கண்ணு முன்னாடி அழிஞ்சிருக்கு, இல்லைன்னா அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இந்த மெரினா புரட்சி நடந்துச்சுல, அந்த நேரத்தில் 87 வகை நாட்டு மாடுகள் என்னென்ன அது இதுன்னு சொல்லி ஒரு பட்டியல் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அந்த ஒரு பட்டியலை பார்த்து தான் பல பேரும் ஜல்லிக்கட்டு போராட்ட களத்துக்கே வந்திருந்தாங்க. அந்த அளவு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தின ஒரு பட்டியலாக தான் அந்த 87 வகையான நாட்டு மாடுகளோட பட்டியல் பார்க்கப்பட்டுச்சு. இவ்வளோ பெருமைகளுக்கு உரிய அந்த குறிப்பிட்ட பட்டியல் என்ன, அதில் குறிப்பிடப்பட்டிருக்க அந்த நாட்டு மாடுகளோட பெயர்கள் என்னென்ன, அதை பற்றி ஒன்று ஒன்றா பாருங்க.
அத்தகருப்பன், அழுக்கு மறையன், ஆனரிக்காளன், ஆளை வெறிச்சான், ஆனைச்சொரியன், கட்டைக்காளை, கருமறையான், கட்டைக்காரி, கட்டுக்கொம்பன், கட்டைவால் கூளை, கருமறைக்காளை, கண்ணன் மயிலை, கத்திக்கொம்பன், கள்ளக்காடன், கள்ளக்காளை, கட்டைக்கொம்பன், கருங்கூழை, கடற்வாய் வெறியன், கழற்சி கண்ணன், கருப்பன், காரிக்காளை, கார்ச்சிலம்பன், காராம்பசு, குட்டை செவியன், குண்டுக்கண்ணன், குட்டை நரம்பன், குத்து குளம்பன், குள்ளச் சிவப்பன், கூடைவாளன், கூடுகொம்பன், கூழைசிவளை, கொட்டை பாக்கன், கொண்டை தலையன், ஏரிச்சுழியன், ஏறுவாளன், நாரை கடுத்தன், நெட்டை கொம்பன், நெட்டைக்காலன், படப்பு பிடுங்கி, படலை கொம்பன், பட்டிக்காளை, பனங்காய் மயிலை, பசுங்கழுத்தான், பால்வெள்ளை, பொட்டை கண்ணன், பொங்குவாயன், போருக்காளை, மட்டை கொழம்பன், மஞ்சள் வாளன், மறைச்சிவளை, மஞ்சளிவாளன், மஞ்ச மயிலை, மயிலை மேகவண்ணன், முறிகொம்பன், முட்டிக்காலன், முறிகாளை, சங்குவண்ணன், செம்மரைக்காளை, செவளை எருது, செம்மறையன், செந்தாழை வயிரன், சொரியன், தளப்பன், தள்ளையன் காளை, தரிகொம்பன், துடைசேர்கூடை, தூங்கச்செழியன், வட்டப்புள்ளை, வட்டச்செவியன், வளைக்கொம்பன், வள்ளிக்கொம்பன், வர்ணக்காளை, வட்டக்கரியன், வெள்ளைக்காளை, வெள்ளை குடும்பன், வெள்ளை கண்ணன், வெள்ளை போரான், மயிலைக்காளை, வெள்ளை கழுத்திகா பிள்ளை, கருக்கா மயிலை, பனங்காரி, சந்தனப்பிள்ளை, செம்பூத்துக்காரி, காரிமாடு, புலிகுளம் காளை.
இப்போ நீங்கள் பார்க்க போகிற மூன்றாவது காட்சி தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்றத மீட்டு கொடுத்தது தமிழர்களுக்கு இந்த அரசியல்வாதி, இந்த அரசியல் தலைவர். என் தலைவர் பார்த்தியா செத்ததுக்கு அப்புறமா ஜல்லிக்கட்டை மீட்டு கொடுத்துருக்கார், மீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ற பேச்சுகள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஜல்லிக்கட்டை மீட்டது முற்று முழுதான தமிழர்கள் தான். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இதில் தொடர்பே கிடையாது. இதை அழுத்தி ஆணித்தரமாக சொல்லலாம், இதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. அவ்வளையா மெரினால இந்த புரட்சி வெடிக்கும் போது ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் களத்துக்கு வந்தாங்க, வரலன்னு சொல்லலை. ஆனால் வந்த அரசியல் கட்சி தலைவர்கள் கிட்ட அங்கிருந்த மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், வந்ததுக்கு ரொம்ப thanks sir, ஆனால் நீங்கள் எங்களோட இந்த இடத்துல நீங்கள் போராட்டத்தெல்லாம் பங்கேற்க வேணாம், தமிழராக உங்களோட தன்மானத்தை காட்டுறதா இருந்தால் நீங்கள் அங்கே போய் பக்கத்தில் நின்னா போராடுங்க, எங்கள் கூட வேணாம்னு சொன்னாங்க. இதுதான் கரெக்டான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு அரசியல் தலைவர் உள்ளே வராருன்னா கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு நோக்கம் இருந்திருக்கும். இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அரசியல் சாயம் இந்த மெரினா புரட்சியில் எப்படியாவது பூசப்பட்டுறக்கூடாதுன்னு அப்போ எல்லாருமே தெளிவாக இருந்தோம். அதனால தான் அரசியல் கட்சியை சேர்ந்த எல்லார்கிட்ட இருந்தும் நாம் ஆதரவை பெற்றோம். ஆனால் அவங்களால தான் போராட்டம் நடக்குது, அவங்க தான் முன்னின்று நடத்துகிறாங்க அப்படின்ற பெயரை நம்ம கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அதனால தான் அந்த போராட்டத்துக்கு வெற்றி கிடச்சிது, இல்லைன்னா கிடச்சிருக்காது. சும்மா வாங்க, உலகம் முழுக்கவே எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. அதுவும் அமெரிக்காலாம் ஐடி நிறுவனத்தில் பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருந்தவங்க அந்த நாடுகளில் இருக்க சாலைகளுக்கே வந்து கையில் தமிழில் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்திக்கிட்டு போராடினாங்க. We want ஜல்லிக்கட்டுன்னு அவங்க அவங்களுக்கான ஆங்கில மொழியில் எழுதிக்கிட்டு போராடினாங்க. ஆனால் போராடி இருக்கிற நோக்கம் எல்லாமே தமிழர்களோட பண்டைய மரபுன்றது அவங்க கையிலேயே இருக்கணும், வீர விளையாட்டு அப்படின்றது அவங்க கையிலேயே இருக்கணும். ஒரு இனத்தை அழிக்கணும் அப்படின்னா அதுக்கான அடையாளத்தை அழிச்சா போதும். இந்த வேலையை சிலர் பார்க்கலாம், ஓகேவா? இந்த வேலையை சிலர் பார்க்கலாம். இது நடக்கக்கூடாதுன்றதுனால தான் உலகத் தமிழர்கள் எல்லாமே ஒன்று திரண்டு அந்த மெரினா புரட்சி மூலமாக ஜல்லிக்கட்டை மீட்டோம். அப்பேற்பட்ட மெரினா புரட்சி எப்படி நடந்துச்சு, என்னென்ன இடர்பாடுகள் எல்லாத்தையும் நம்ம கடந்து வந்தோம், வெற்றி இறுதியாக நம்ம கையில் எப்படி வந்து நின்றுச்சு, இதைத்தான் முழுக்க முழுக்க ஒரு செய்தி தொகுப்பாக இப்போ பார்க்க போறீங்க.
jallikattu நடத்த கோரி கடந்த 2017ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றாலும் அதன் உச்சமாக நடந்த மெரினா புரட்சியை அவ்வளவு எளிதில் யாராலும் மறந்திருக்க முடியாது. ஜல்லிக்கட்டுக்கு எதிரான போராட்டம் இன்று நேற்று தொடங்கியது அல்ல. 2008ஆம் ஆண்டு முதலே jallikattu விளையாட்டுக்கு தடை விதித்ததும் அதன் பின்னர் மீண்டும் சில கட்டுப்பாடுகளோடு jallikattu விளையாட்டை அனுமதித்ததும் போன்ற பல நிகழ்வுகள் மாறி மாறி அரங்கேறின. jallikattu விளையாட்டில் காளைகள் கொடுமை செய்யப்படுவதாக தெரிவித்து 2008ஆம் ஆண்டு பொங்கல் விழாவுக்கு சில தினங்களுக்கு முன்பாக மேனகா காந்தி வழக்கு தொடர்ந்தார். அதனை விசாரித்த உச்ச நீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு இடைக்கால தடை விதித்தது. இதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்த தமிழக அரசின் மனுவை விசாரித்த உச்ச நீதிமன்றம் ஒரு சில கட்டுப்பாடுகளுடன் ஜல்லிக்கட்டை நடத்த அனுமதி அளித்தது. jallikattu நடத்த அனுமதி வழங்கியதை எதிர்த்து பீட்டா அமைப்பு உச்ச நீதிமன்றம் சென்று 2016 டிசம்பரில் மீண்டும் தடை வாங்கியது. இதையடுத்து ஜனவரி 16 மற்றும் 17 அலங்காநல்லூரில் jallikattu நடத்த அனுமதி கோரி அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தினர். சமூக வலைதளங்களில் பெரிதளவில் பேசப்பட்டதால் மாணவர்கள் தன்னிச்சையாக மெரினாவில் கூடினர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் நடைபெற்ற போராட்டம் எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் தன்னிச்சையாக மாணவர்கள் ஏற்படுத்திய புரட்சியாகவே பார்க்கப்பட்டது. சென்னை மெரினா, அலங்காநல்லூர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, சேலம், திருநெல்வேலி உள்ளிட்ட பல பகுதிகள் முக்கிய போராட்ட களங்களாக அமைந்தன. சமூக வலைதளங்கள் மூலமாக பொதுமக்களும் மாணவர்களும் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டதை பல தரப்பினரும் பாராட்டினர். பீட்டாவுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் இளைஞர்கள் முழக்கங்களை எழுப்பினர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழகம் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் போராட்டங்கள் தீவிரமடைந்தன. 7 நாட்களாக அறவழியில் நடந்த போராட்டம் 8வது நாளில் காவல்துறை மற்றும் பொதுமக்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலால் வன்முறையோடு நிறைவுக்கு வந்தது. போராட்டங்களை முடித்துக் கொண்டு கலைந்து போகச் சொல்லி காவல்துறையினர் ஜனவரி 23ஆம் தேதி அதிகாலையில் இருந்தே அறிவிப்புகளை வெளியிட்டு வந்தனர். ஒரு கட்டத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டு திடீரென கலவரம் மூண்டது. போராட்டத்திற்குள் புகுந்த சமூக விரோத சக்திகளே வன்முறைக்கு காரணம் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். ஆனால் வன்முறையை ஏற்படுத்தியதே காவல்துறைதான் என்று வீடியோ ஆதாரங்களுடன் குற்றம் சாட்டப்பட்டது.
அமைதியாக தொடங்கிய போராட்டம் வன்முறையில் முடிந்ததால் தமிழகம் முழுவதும் சோக காற்று வீசியது. வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் மத்திய அரசால் எதுவும் செய்ய முடியாது என்றும், ஆனால் மாநில அரசின் முயற்சிக்கு மத்திய அரசு துணை நிற்கும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் jallikattu நடத்துவதற்கான அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. அவசர சட்டத்தை தொடர்ந்து புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய இடங்களில் jallikattu கோலாகலமாக நடைபெற்றது. இது போன்ற பல தடைகளை கடந்து jallikattu நடந்தாலும் தமிழனின் அடையாளத்தை திரும்ப பெற ஒட்டுமொத்த தமிழினமே ஒன்று திரண்ட இந்த புரட்சி வரலாற்றில் நீக்கமற இடம்பெற்றது.
என் அன்பார்ந்த உலகத் தமிழர்களே, நம்ம திமிழ் அழகனோட இந்த வருஷத்துக்கான jallikattu போட்டிகள் எல்லாத்தையும் பார்த்து ரசிங்க. நம்ம தமிழர் பண்பாட்டை நாம தூக்கி பேசாமல், நாம தூக்கி கொண்டாடாமல் வேற யார் கொண்டாடுறது? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க.